இந்த வேலையும் முருகனையும் வழிபட நம் உடலில் சப்த தாதுக்களும் வலுப்பெறுகிறது. அப்போ ஒருத்தருக்கு குழந்தை பேறு என்பது சாதாரணமாக கிடைக்காது. சதை நல்லா இருக்கணும், நரம்பு நல்லா இருக்கணும், ரத்தம் நல்லா இருக்கணும், எலும்பு நல்லா இருக்கணும். அதை தாண்டி வந்து இந்த ஒட்டு மொத்தத்தினுடைய வெளிப்பாடு தான் ஒரு துளி விந்தணு. புரியுதுங்களா? அப்போ ஒட்டு மொத்தமா நாம அந்த விந்தணுவினுடைய வடிவத்தையே நம்ம வழிபடும் பொழுது அது சப்த கன்னிகளுடைய முழு வடிவமாக இருக்கிறது இல்லையா? அதனால நமக்கு நோய்க்கும் நம்மளுடைய பாதுகாப்பின்மைக்கும் அந்த வேல் நமக்கு நன்மை அளிக்கிறது. இதைத்தான் முன்னோர்கள் முருகனை ஆதிவேல் வடிவாக தான் வழிபட்டிருக்கிறாங்க. இதற்கு சான்றுன்னு எடுத்துக்கிட்டோம்னா பழமுதிர்ச்சோலையில் முருகப்பெருமானை வேல் வடிவில் வழிபட்டது தெரியும். அதே போல மருதமலையில் முருகப்பெருமான் வேல் வடிவாக இருந்தது என்பது தெரியும். இது போன்ற பல பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஆதியில் முருகன் என்ன வடிவாக வழிபட்டப்பட்டிருக்காங்க? வேல் வடிவாகத்தான் வழிபட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சப்த கன்னிகளும் சப்த தாதுக்களும்னு திருமூலரை எழுதியிருக்கிறார். புரியுதுங்களா? அப்ப திருமூலருடைய திருமந்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பிராமினி அப்படின்றவர் விந்துவின் தத்துவமாகவும், மகேஸ்வரி ரத்தத்தின் தத்துவமாகவும், கௌமாரி சதையின் தத்துவமாகவும், வைஷ்ணவி எலும்பின் தத்துவமாகவும், வாராகி எலும்பு மஜ்ஜையின் தத்துவமாகவும், இந்திராணி நரம்பின் தத்துவமாகவும், சாமுண்டீஸ்வரி தோலின் தத்துவமாகவும் செயல்படுகிறார்கள்.